Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த வார புதுவரவு என்னன்னு பார்க்கலாம். நல்ல அருமையான ரோஸ் வெரைட்டிஸ் இந்த வாட்டி வந்திருக்குதுங்க. நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வளரக்கூடிய ரோசஸ். நான் ரொம்ப நிறைய கலர் கலராலாம் எடுக்க மாட்டேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னென்ன ரோஸ் வெரைட்டிஸ்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டன்ஸு. இது இதே மாதிரியே தான் பூக்கும், ரெகுலராக பூத்துட்டே இருக்கும். எவ்வளோ வெயிலில் வச்சோம்னாலும் இந்த செடி வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மரம் மாதிரி வரும். அதுவும் தரையிலெல்லாம் வச்சிட்டிங்க அப்படின்னா நிஜமாவே ஒரு சேர் போட்டு உட்காரலாம். இப்போ நான் காட்டுற எல்லா ரோஸ் வெரைட்டிஸுமே அந்த அளவுக்கு வளரக்கூடிய வெரைட்டிஸ் தான். என்ன மண்ணாக இருந்தாலும் சரி, கரடு மண்ணாக இருந்தாலும் சரி, அருமையாக வளரக்கூடியது இந்த ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாமே. இது வந்து பன்னீர் பட்டன்ஸு. இது வந்து மதர் பிளான்ட்டு. இந்த பன்னீர் இந்த ரோஸ் வந்து மதர் பிளான்ட்டு. இதுலேயே வந்து ஒரு காம்போவாக கொடுக்கலான்னு கொஞ்சம் சின்ன பிளான்ட்டாகவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். மதர் பிளான்ட்டு தான் எனக்கு வேணுங்கிறவங்க இந்த பாட் 6 இன்ச்சு பாட்டில் வரும், இதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 7 டேஸ் ரோஸு. இது வந்து 7 டேஸு. இந்த பக்கம் வந்து ராமர் மல்லி. இது வந்து ராமர் மல்லி. இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் பூ எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறமா இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு பட்டன்ஸு. நிறைய பேர் பட்டன்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதில் இது வந்து ஆரஞ்சு பட்டன்ஸு. இதுவும் அதே மாதிரி தான். மதர் பிளான்ட்டும் இருக்குது, சின்ன பிளான்ட்டாகவும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோஸு. இது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஹைட் கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் இது நம்ம கிளைமேட்டுக்கு ஃபெயிலியர் இல்லாமல் வரும். அதனால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஸ்டாக் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அருமையாக பூ பூக்கும் காஷ்மீரி. ஒரு 6-7 வெரைட்டி தாங்க நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது இது வந்து 7 days pink. 7 days normal 7 days வந்து உங்களுக்கு சாண்டல் கலரில் வரும். இது வந்து 7 டேஸ் பிங்க்கு. இதுவுமே 5 வருஷம் ஆன செடி என்கிட்ட இருக்குது. அவ்வளோ நிறைய பூ வைக்கும், கண்டினியூஸாக பூ வச்சுக்கிட்டே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து அந்த ரோஜாவுடைய வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதீத வாசனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து 2 கலராக மாறி மாறி வரும். ஒரு தடவைக்கு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் மாதிரி மாறும், ஒரு தடவைக்கு டார்க் பிங்காக மாறும், ஒரு தடவைக்கு ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு வெரைட்டி இது. ரொம்ப நிறைய கிடைக்கிறது இல்லை இந்த வெரைட்டி, எப்பயாவது தான் இப்போல்லாம் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபயரி ரோஸ். இதுவும் அது மாதிரி தான், பொக்கே மாதிரி பூக்கும், ஆனால் நிறைய பூக்கும். இந்த பாருங்கள் ஃபயரி ரோஸு. இதுதான் வந்து நான் சொன்ன அந்த பட்டன்ஸ். அந்த பக்கம் சின்ன கவரில் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பட்டன்ஸு. இது வந்து அதோட மதர் பிளான்ட்டு.
இந்த பக்கம் வந்து பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸு. இது எல்லாமே பன்னீர் ரோஸ். இந்த ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நமக்கு இப்போ வந்திருக்கு. அதோட ஃப்ரூட் வெரைட்டிஸில் ரெட் சீதா, இது வந்து ரெட் சீதா அது வந்திருக்கு. அப்புறம் வந்து கொய்யா, தைவான் பிங்க் கொய்யா. இது வந்து கார்லிக் வைன்னு சொல்லுவாங்க, க்ரீப்பர் வெரைட்டி. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர், வயலட் கலர். இது பூத்தொன்னே நான் காட்டுறேன். இது எல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. மற்றபடி எப்பவும் போல் செண்பகம், வெள்ளை நாவல், அந்த ஃப்ரூட் வெரைட்டிஸ், சப்போட்டா, இது எல்லாமே நமக்கு ரெகுலராகவே இருக்குது. இது தேவைப்படுறவங்க நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் மதர் பிளான்ட் மட்டும்தான் நான் அனுப்புவேன். சின்ன பிளான்ட்டாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பத்தடுக்கு மல்லி, பத்தடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி, அந்த மாதிரி மல்லி வெரைட்டியே நம்மக்கிட்ட ஒரு 6-7 வெரைட்டி கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.